Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நெல்லிக்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா நெல்லிக்காய் காய்ச்சி பழக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு டைம் அம்மா வீட்டுக்கு வரும்போதும் பறித்து நம்ம ஊறுகாய் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வருது. ஆனால் அப்படியே பண்ணாமல் பண்ணாமல் போய் ஸ்கிப் ஆகிட்டே இருக்கிறது. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, அப்படியே பறித்து சாப்பிட்லான்னு தோணுது. யாருக்கெல்லாம் நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து வீடியோ முழுசும் பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து பறித்து ஊற போட்டுடலாம். நம்ம மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வச்சிருச்சு. ஃபஸ்ட் டைம் வச்சிருக்கு. இது வச்ச மரம் இந்த வருஷம் தான் வச்சது. பார்த்தீங்கன்னா வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் இயர்லாம் இதுலேயும் நிறையா கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கும். வாங்க போய் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஊறுகாய் நெல்லிக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அம்மா டெய்லியும் வந்து தயிர் போட ஆரம்பிக்கிறாங்க. தயிர் சாதத்தோட நெல்லிக்காய் ஊறுகாய் செம்ம சூப்பராக இருக்கும். சரி பேச வேணாம், போய் பறிச்சுட்டு வந்து வச்சிடலாம். பையனும் கரெக்டாக ஸ்கூல்லேருந்து வந்துட்டான், அவனும் பறிக்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஆ பழுத்துதான் இருக்குது, மேலே ஃபுல்லு பழுத்துடுச்சு.
எந்த ஜோஷ்னா
சித்தி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக பறிச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே கொத்தோடு எப்படி இருக்குது பாருங்களேன் பார்க்க. இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ஊற போடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நான் மண் சட்டியில் தான் போட்டு ஊற வைக்க போகிறேன். உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா ஊறுனா தான் அந்த உப்பெல்லாம் இறங்கிட்டு சூப்பராக இருக்கும் நெல்லிக்காய் வந்து ஊறுகாய் போடும்போது. அதனால இப்போ நான் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தாளிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். கோழிக்கு அரிசி போடுறேன்னு பின்னாடி கத்திட்டே இருக்கான் பையன். கல்லுப்பு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா அப்படியே கைப்படாமல் குளிக்க மட்டும் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் வந்து நம்ம அப்படியே தாளிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்து விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து அப்படியே ரெண்டு மூணு டைம் வந்து அப்படியே குளிக்க குளிக்க மட்டும் விடுங்க, தண்ணி விடும். இது நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கலாம். நல்லா ஊறிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நேற்று ஊற வச்சு இல்லைங்களா, தண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் நல்லா இறங்கியிருக்கு நெல்லிக்காயில். இன்றைக்கி முழுசு வந்து கொஞ்ச நேரம் வெயில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குளிக்க குளிக்க மட்டும் விட்டால் நல்லா சூப்பராக ஊறிடும். நம்ம இன்றைக்கி ஈவினிங்காகவே தாளிச்சிடலாம், ஏன்னா அவ்வளோ சூப்பராக எல்லாமே ஊறி இருக்குது.
நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வெயிலில் எடுத்து எடுத்து வச்சு ஊற வச்சா நல்லா சூப்பராக ஊறிட்டு தண்ணியெல்லாம் கூட வற்றி வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு நாலு மிளகா வந்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி இப்போ அதோட சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து தாளிச்சிட்டு திருப்பி இந்த சட்டிலே வந்து ஒரு மூணு நாளைக்கு வச்சுருந்திங்கன்னா நல்லா ஊறிடும். இந்த மிளகாவும் அந்த எண்ணெய் வடகம் எல்லாம் வந்து தாளித்து கொட்டும் போது எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இப்போ வந்து தாளித்து கொட்டிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை ஒரு உருண்டையில் அரை உருண்டை அளவுக்கு நான் வடகம் வந்து எடுத்திருக்கேன். சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் வடகம் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் சேர்த்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா இன்னும் ஊறுனுத்துனா நல்லா மசாலாவோட நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நைட்டெல்லாம் சட்டிலே ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக ஊறிட்டுருக்கு. இப்போ அப்படியே ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சிடுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.